அதனால் ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது. அந்த 24 ஹவர்ஸில் வெறும் 1 ஹவர் உங்கள் பாடி ஹெல்த்துக்காக நீங்கள் செலவு பண்ணலை அப்படின்னா ஸோ நீங்கள் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த 5 விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு சூப்பராக மோட்டிவேஷன் ஆகும். கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல மோட்டிவேஷனாக உங்களுக்கு இந்த வீடியோ அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து ஜிம் பிகினர்ஸ் வந்து கேட்குற ஒரு விஷயம்னா, ஸோ ஜிம் ஃபீல்டில் எப்படி ப்ரோ எனக்கு இன்ட்ரெஸ்ட்டை பூஸ்ட் பண்ணுறது, அதாவது இந்த ஒரு ஃபீல்டில் எப்படி நான் இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்த்துக்கிறது, ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஒரு சில நேரத்தில் மோட்டிவேஷனாக இருக்குது, ஒரு சில நேரத்தில் நான் டவுனாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நல்ல மோட்டிவேஷன் ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பாடி பில்டர்ஸ் வீடியோஸ் வந்து யூடியூப் சேனலில் வந்து பாருங்கள். ஸோ அவங்க என்ன மாதிரியான டிப்ஸ்லாம் கொடுக்குறாங்க, ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து லாங் வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. அது தமிழ் பாடி பில்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ இங்கிலீஷ் பாடி பில்டராக இருந்தாலும் சரி, for example Ronnie Coleman, Jay Cutler, so இவங்கள மாதிரிலாம் நிறையா பாடி பில்டர்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து யூடியூப் சேனலில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வீடியோஸ்லாம் வந்து நல்லா ஃபுல் ஹெச்டியில் வந்து பாருங்கள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க பாடி வச்சுருக்கிறத பார்த்து உங்களுக்கு செம்மையாக மோட்டிவேஷன் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிம் வீடியோஸ் வந்து நிறைய வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜிம் பிக்சர்ஸ்லாம் நிறைய பேர் வால்பேப்பராக வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்த்து ஃபோன் வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணும்போது ஸோ அந்த வால்பேப்பரை பார்த்து பார்த்து சில பேருக்குலாம் மோட்டிவேஷன் ஆகும். அது மோட்டிவேஷனாக எப்போ ட்ரிகர் ஆகும் அப்படின்னா, ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவங்களுக்கும் கடவுள் 2 கை 2 கால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு பாடி வந்து மெயின்டைன் பண்ணி குட் ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கும் 2 கை 2 கால் இருக்குது. ஸோ நம்ம இன்னும் சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வந்து ஸோ நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டான டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால பார்த்தோன்னா வந்து ஜிம் வீடியோஸ் வந்து நிறையா வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஜிம் ஒர்க் அவுட் வீடியோஸ் முக்கியமாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அது வாட்ச் பண்ணிங்க அப்படின்னாலே ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து ஜிம் ஃபீல்டு, அதாவது ஜிம்முக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை பூஸ்ட் பண்ணணும் ஜிம் ஃபீல்டில் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து 1 மந்த்தாவது ஜிம் போனீங்க அப்படின்னா நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து உங்கள் ஜிம்முக்கே வருவாங்க. ஸோ அவங்களாம் பண்ணுற ஒர்க் அவுட் அவங்கள்ட்ட போய் நீங்கள் தாராளமாக டிப்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ அவங்க நிறைய டிப்ஸ் வந்து கொடுக்குறதுனாலே அதிலே உங்களுக்கு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா டிப் 2வாக உங்கள் பாடி பில்டர்ஸ் உங்கள் ஜிம்மில் வராங்க அப்படின்னா அவங்கள போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஓரளவுக்கு உங்கள் பாடி வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே விசிபிளாக தெரியும். அந்த மாதிரி பர்சன்ட்டை போய் நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான டிப்ஸ்லாம் எடுக்கிறீங்க ப்ரோ, ஸோ நீங்கள் பாடி பில்டிங்கில் என்னென்ன விஷயங்கள்லாம், அதாவது மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு போயிட்டு அவங்கள்ட்ட ஜாலியாக பேசுனீங்க அப்படின்னா ஸோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது உங்களுக்கு அதுலேயே நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போசிங். ஸோ உங்கள் வீட்டில் வந்து மிரர் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த மிரரில் பார்த்தீங்கன்னா போசிங் பண்ணுங்கள். ஸோ பாடி பில்டர்லாம் போஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா ஸ்டேஜில். ஸோ அந்த மாதிரி நீங்களும் போஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நார்மலாக பாடி இருந்துச்சு அப்படின்னா ச்சே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணால் நமக்கு இன்னும் சூப்பராக பாடி கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மோட்டிவேஷன் ஆனாலும் ஆவீங்க.
இல்லை ப்ரோ எனக்கு பாடி ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் ப்ரோ, என் பாடியில் எதுவுமே இருக்காது ப்ரோ அப்படின்னா ஸோ நீங்களே போஸ்ட் பண்ணும்போது என்னடா நமக்கு எதுவுமே இல்லை, நிறைய பேருக்கு நிறையாவே இருக்குது, நமக்கு எதுவுமே வர மாட்டேது, உடம்பு ஏற மாட்டேது அப்படின்ற ஒரு ஃபீல்லையே நீங்கள் ஜிம் போயிட்டு நல்லா ஜாயின் பண்ணி மோட்டிவேஷன் ஆவீங்க. ஸோ அதனால பாடியை எப்போதுமே போஸ்ட் பண்ணி பழகுங்க. ஸோ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது மாதிரி போஸ்ட் பண்ணி ஸோ எனக்கு எந்த பாடியுமே இல்லை ப்ரோ, எனக்கு பாடியை ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் பண்ணிவிட்டு ஜிம்முக்கு வந்தவங்கள நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து நோ எக்ஸ்கியூஸ். ஸோ டெய்லிக்கும் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ வாரத்தில் பார்த்தோன்னா நீங்கள் ஒரு பல்கிங் உடம்பு ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் 5லேருந்து 6 நாள் வந்து ஜிம்முக்கு போனால் போதும். அதை பார்த்தோன்னா கண்டினியூஸாக வந்து நீங்கள் 2 or 3 months gym போனீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வேலை வந்து தான் ஆகும். அப்படி வேலை வருது ப்ரோ அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா மார்னிங் ஒரு 5 o'clock gym வந்து ஜாயின் பண்ணிடுங்க. 5 o'clockலேருந்து ஒரு 6 அப்படி இல்லாட்டி 6:30க்குள்ளே வந்து உங்கள் ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். மார்னிங் 5:30 to 6:30 வரைக்குமே உங்களுக்கு பெரிய ஒர்க்லாம் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த டைமில் நீங்கள் வந்து ஜிம் போங்க. இல்லை ப்ரோ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் ப்ரோ அப்படின்னா ஸோ கடைசி வரைக்கும் இப்படியே தான் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கணும். கடைசி வரைக்கும் உங்களால் ஜிம் வந்து ஜாயின் பண்ணி உங்களால் ரிசல்ட்டுன்றதை பார்க்க முடியாது, இதே உடம்போட தான் இருப்பீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதனால் பார்த்தோன்னா மார்னிங் நீங்கள் ஜிம் போகிறது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரோ 3 hours 2 ஹவர்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும் ப்ரோ, நான் மார்னிங் 5 o'clock போனேன்னா 8 o'clock தான் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்களாக ஒன்று கற்பனை பண்ணிக்காதீங்க. கரெக்டாக 5:30க்கு ஜிம் போனீங்க அப்படின்னா ஒரு 6:15 அப்படி இல்லாட்டி 6:30க்குள்ளே உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிச்சிடலாம். ஒரு நல்ல ட்ரெயினரை கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இன்னும் சீக்கிரமே முடிச்சிடலாம். அதனால் ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது. அந்த 24 ஹவர்ஸில் வெறும் 1 hour உங்கள் பாடி ஹெல்த்துக்காக நீங்கள் செலவு பண்ணலை அப்படின்னா ஸோ நீங்கள் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து இதுதான். ஸோ டைம் கிடைக்கல ப்ரோ, எனக்கு டைம் கிடைக்கல, டைம் கிடைக்கலன்னு மட்டும்தான் நீங்கள் வந்து காரணம் காட்டுறீங்க. ஆனால் டைம் கிடைக்கல அப்படின்றது ஒரு பொய்யான விஷயம். நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். அதனால ஜிம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிக்கிறதுல தப்பு இல்லை. நீங்கள் மார்னிங் எந்திரிக்கிறதுனால உங்கள் பாடிக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தோன்னா சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிக்கிறதுனால நிறையா உடலில் நன்மைகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுலேயும் உங்களுக்கு இன்னும் நன்மைகள் கிடைக்கும். ஸோ மார்னிங் எந்திரிக்கிறதுல ஒரு நல்ல பிரிஸ்கான ஃபீல் கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு ஜிம் போயிட்டு எனக்கு டைம் கிடைக்கல ப்ரோ, ஜிம் போகிறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே படுத்துருக்காதீங்க. ஸோ ஜிம் போயிட்டு உடற்பயிற்சி செய்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனல் வீடியோஸ் வந்து நிறையா வந்து பாருங்கள். ஸோ என்ன தான் மோட்டிவேஷன் நான் கொடுத்தாலும் ஸோ இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் சில பேர் விட்டுருவீங்க, சில பேர் புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜிம் போயிட்டு நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. இன்னும் உடம்பு ஏற மாட்டேங்குது ப்ரோ, எனக்கு என்ன தான் நீங்கள் மோட்டிவேஷன் கொடுத்தாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு ப்ரோ அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல.
அதனால தான் நீங்கள் வந்து ஸோ ஜிம் வந்து குவைட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்னென்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்னா, கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஃபார்ம் கரெக்டாக போட்டிருக்க மாட்டீங்க, கண்டினியூஸாக ஜிம் வந்து 3 மந்த்ஸாவது கூட போயிருக்க மாட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜிம் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு நீங்களும் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு காசு மணி இல்லை அப்படின்றதுனாலே நீங்கள் ஜிம் போகிறத வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று பார்த்தோன்னா உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸில் பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லாட்டி கரெக்டான டயட் வந்து எடுத்திருக்க மாட்டீங்க. ஸோ இதுதான் நிறைய பேர் பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ். ஸோ கரெக்டாகவே டயட் வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. 3 முட்டை எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 3 முட்டை எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ ஒரு 4 நாள் அந்த 3 முட்டையை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அதை வந்து அப்படியே டயட் வந்து விட்டுருவாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இன்னுமே ரிசல்ட்டு கிடைக்காம இருக்குது. அதனால் பார்த்தோன்னா வந்து ஒரு ட்ரெயினர் வந்து என்ன சாப்பிட சொல்கிறாங்க, ஒரு ஜிம் மாஸ்டர் வந்து கோச் என்ன சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்றத நல்லா வந்து உள்வாங்கிட்டு ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வந்து அந்த டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு சார்ட் மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்கள் காலண்டர்லேயே வந்து இன்றைக்கி வந்து 3 எக்ஸ் சாப்பிடணும், அதுக்கப்புறம் சப்பாத்தி சாப்பிட்ணும், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாலட் வந்து சாப்பிட்ணும், சிக்கன் சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேலண்டர் வந்து நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜிம் போகிறதுக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும், ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய டிப்ஸ் வேணும் ப்ரோ எனக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஸ்பாஞ்ச் பால், அதாவது ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸ்பாஞ்ச் பால் வேணும் அப்படின்னா ஸோ அந்த ஸ்பாஞ்ச் பால் பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூ ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்டில் அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நான் டேக் பண்ணி விட்றேன். மறக்காமல் அந்த ஸ்பாஞ்ச் பால் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தா உங்கள் ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட் கிரிப்பர் வேணும் அப்படின்னாலும் அந்த ஹேண்டு கிரிப்பர் வந்து நான் வந்து வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த ஹேண்ட் கிரிப்பர்லாம் நான் யூஸ் பண்ணுறது. ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். அந்த வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி அமேசான் அப்படி இல்லாட்டி ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் வந்து நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய் ஆட் பர்ச்சேஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ சீக்கிரமாகவே ஹோம் டெலிவரி ஆயிரும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். மறக்காமல் அதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள்.